அமைதியான கிராமத்தில் வீரன் ஒருவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். திடீரென ஒரு பிரம்மாண்டமான யானை கிராமத்திற்குள் நுழைய, வீரன், ஐயோ, பெரிய யானை, எல்லாரும் ஓடுங்கள் என பயத்தில் அலறுகிறான். யானை ஆவேசமாக ஒரு குடிசையை இடிக்கிறது. வீரன் விரைவாக யோசித்து, பழங்களை எடுத்து வாருங்கள், நாம் தந்திரமாக செயல்பட வேண்டும் என கூறி பழங்களை வைத்து யானையை ஈர்க்கிறான். யானை பழங்களை சாப்பிட வரும்போது வீரன் மற்ற கிராமவாசிகளுடன் சேர்ந்து கயிறுகளால் யானையை கட்டி இரும்புக் கூண்டில் பூட்டி, முடிந்தது, இனி பயமில்லை என வெற்றியுடன் கூறுகிறான். ஆனால் கூண்டிற்கு அருகில் திடீரென தீ பிடித்து தீ வேகமாக பரவுகிறது. தீ, கிராமத்தில் தீ என கிராமவாசிகள் அலற வீரன் அதிர்ச்சியுடன் பார்க்கிறான். கூண்டிற்குள்ளிருக்கும் யானை தனது தும்பிக்கையால் நீரை உறிஞ்சி தீயை அணைக்க முயற்சி செய்கிறது. யானையின் முயற்சியால் தீ மெல்ல அணைந்ததும் வீரன், நாம் அடைத்த யானையா நமக்கு உதவுகிறது? இது விசித்திரமாக இருக்கிறதே என ஆச்சரியப்படுகிறான். தீ அணைந்த பிறகு கூண்டிற்குள் யானை சோகத்துடன் கண்ணீர் விட வீரன் கூண்டை திறந்து யானையை விடுவிக்கிறான். நாங்கள் தவறு செய்துவிட்டோம், உன்னுடையது கோபமில்லை, கருணை என வீரன் மன வருத்தத்துடன் கூறுகிறான்.